வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதையும் ஒரு குட்டி கதையுடன் அதை வரவேற்கும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டு நான்கு நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றின் வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் அந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி பூனையை இந்த கடந்து அங்கும் இங்குமாக திரிகிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓட ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து உரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேலையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பலமுறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் இந்த கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆள் மனதில் முடியாது இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை இந்த பூனையானது துவங்க போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து இதை தீர்ப்பதற்கு எந்த கிரக நிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறு தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் அடைவதில் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார் சுக்ரன் எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்சராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் சனி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வெற்றிருக்கிறார் மிக விரைவில் சுக்கரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் பல மிக பெரிய அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் தான் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக ஏனென்ற விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குரு ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் சில தொல்லைகள் டிசைன் டிசைனாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு ஆனால் அவர் மிக விரைவில் மனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் நுழைய இருக்கிறாருங்க எனவே எப்பேற்பட்ட தொல்லைகள் வந்தாலும் அந்த தொல்லைகளை மகிழ்ச்சியுடன் கடந்து செல்வதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக விலகும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகும் போதும் அவற்றை கடன் வாங்காமலே சமாளிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்க போகிறது விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறார் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பது ஆடம்பர விரய செலவுகளையும் சௌகரியமான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது சௌகரிய மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார்கள் அவை மகிழ்ச்சியாக மாறுவதற்கான யோகமும் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சுக்கரன் ராகு புதன் மற்றும் சூரியன் போன்ற நான்கு கிரகநிலைகள் விரயத்தில் வேற்றிருப்பதால் சற்று அலைச்சல் என்பது அதிகமாக இருக்கும் இப்படி அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் கல்வியில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோக हम निचय தேசராசிக்காரர்களுக்கு உண்டு டிசைன் டிசைனாக பல தொல்லைகள் வந்தாலும் கூட அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறுவதற்கான வாய்ப்பு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு மோட்சக்காரகரான கேது ஆறில் இருப்பது எதிர்பார்ப்புகளை அமோகமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உண்டு என்றால் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விருதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மகிழ்ச்சியின் உச்சத்தை அடையக்கூடிய தருணமாக மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேசராசிக்காரர்களுக்கு